வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில். முதலில் தலைப்புச் செய்திகள். அரச பாடசாலை மாணவர்கள் குறித்து வெளியான அதிர்ச்சி தகவல். மரணத்தின் பிடியிலிருந்து மீண்ட பத்து பேர் கரையோர காவற்படையினரின் அதிரடி நடவடிக்கை. பெருநாட்டில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். இனி விரிவான செய்திகள். அரசு பாடசாலை மாணவர்கள் குறைந்த விலையில் ஊட்டச்சத்து குறைந்த சிற்றுண்டிகளை அதிகமாக உட்கொள்வதாக தெரிய வந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கெக்டர் கொப்பேகடுவ விவசாய ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனம் நடத்திய ஆய்வில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி கொழும்பு, கம்பகா மற்றும் கண்டி ஆகிய மாவட்டங்களில் உள்ள அரசு மற்றும் தனியார் பாடசாலைகளை சேர்ந்த நானூற்றி அறுபத்தி மூன்று மாணவர்களிடையே இந்த ஆய்வு நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரச பாடசாலை மாணவர்கள் குறைந்த விலையில் கொள்வனவு செய்யக்கூடிய போசனை குறைந்த உணவை உட்கொள்ள அதிக வாய்ப்புள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் இளம் பருவத்தினர் உணவுகள் அரிசி மற்றும் மா சார்ந்த உணவுகளை அடிப்படையாக கொண்டது என்பதையும் வெளிப்படுத்துவதாக ஆய்வில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே நேரம் காய்கறிகள், கீரைகள் மற்றும் தானியங்களின் தினசரி நுகர்வு குறைவாக உள்ளதாகவும் இளம் பருவத்தினர் துரித உணவு, சிற்றுண்டி மற்றும் சர்க்கரை பானங்களின் நுகர்வு அதிகரிப்பை காட்டுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரச பாடசாலைகளில் கல்வி கற்கும் மாணவர்கள் தனியார் பாடசாலைகளில் கல்வி கற்கும் மாணவர்களை விட உடல் ரீதியாக குறைவான செயற்பாடுகளில் ஈடுபடுவதாகவும் ஆய்வில் தெரிய வந்துள்ளது. மேலதிக வகுப்புகள் மற்றும் பரபரப்பான கால அட்டவணைகள் இதற்கு முக்கிய காரணிகளாக அமைவதாகவும் கண்டறியப்பட்டுள்ளது. பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளின் உணவு பழக்க வழக்கங்கள் குறித்து குறைவாகவே அக்கறை செலுத்துவதாக ஆய்வில் தெரிய வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் பல்வேறு கடலோர பகுதிகளில் கடந்த சில நாட்களில் நீரில் மூழ்கும் அபாயத்தில் இருந்த பத்து சுற்றுலா பயணிகளை இலங்கை கரையோர காவல் படையினர் பத்திரமாக மீட்டுள்ளனர். டிசம்பர் இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை பல கடலோர பகுதிகளில் நடத்தப்பட்ட உயிர்காக்கும் நடவடிக்கைகளின் போது குறித்த பத்து சுற்றுலா பயணிகளும் பாதுகாப்பாக மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் ரஷ்யா, உக்ரைன் மற்றும் ஜோர்தான் ஆகிய நாடுகளை சேர்ந்த ஏழு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் பதினான்கு முதல் ஐம்பது வயதிற்கு இடைப்பட்ட மூன்று உள்நாட்டு சுற்றுலா பயணிகளும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கல்கிசை, பலபிட்டியா, மிரிச மற்றும் நிலாவளி ஆகிய பிரபலமான கடற்கரை பகுதிகளில் குறித்த மீட்பு நடவடிக்கை கொல்லப்பட்டுள்ளன. கரையோர கடற்படை இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நிறுவப்பட்டதில் இருந்து இன்று வரை இலங்கை கரையோர காவல் படையினர் நீரில் மூழ்கும் அபாயத்தில் இருந்த இரண்டாயிரத்தி ஐநூறிற்கும் மேற்பட்ட உயிர்களை காப்பாற்றியுள்ளனர். இதில் ஆயிரத்தி நூற்றி அறுபது பேர் வெளிநாட்டவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். பெருநாட்டின் வடக்கு கடற்கரை பகுதியில் பாரிய நிலநடுக்கம் ஒன்று பதிவாகியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலநடுக்கம் இன்று ரிக்டர் அளவுகோலில் ஆறு தசம் இரண்டு மெக்னிடியூட்டாக பதிவாகியுள்ளதாக ஜெர்மனி புவி அறிவியல் ஆராய்ச்சி மையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் குறித்த நிலநடுக்கம் பத்து கிலோமீட்டர் கடல் ஆழத்தில் உணரப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இதனால் ஏற்பட்ட உயிர் மற்றும் பொருட்சேதம் தொடர்பில் எவ்வித தகவலும் இதுவரை கிடைக்கப்பெறவில்லை. நிலநடுக்கத்திற்கு பிறகு மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறி வெளியில் நிற்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.